நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது NRPC கிளப்போட பரிசளிப்பு விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2024 பந்தயத்துக்குள்ள பரிசளிப்பு விழா இப்போ நடத்தி முடித்தாங்க. இந்த பந்தய பரிசளிப்பு விழாக்கு தமிழ்நாட்டிலேருந்து முக்கியமான கிளப்புகளில் இருந்து நிறைய தலைவர்மார்கள்லாம் வந்து பங்கு பெற்றாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு பரிசுகளை எல்லாருக்கும் வழங்கினாங்க. இந்த பரிசு வந்து பாயிண்ட் அடிப்படையில் அஞ்சு நபர்களுக்கு வந்து அமௌண்ட்டு கேஷ் ப்ரைஸு உண்டு. First, second, third, fourth, ஃபிஃப்த்துன்ட்டு. எங்களுக்கு ஒரு ப்ரைஸ்னால அது வந்து 20 பாயிண்ட்டு கிடச்சி நாங்கள் வந்து அஞ்சாவது இடத்த பிடிச்சிருந்தோம். ஃபஸ்ட் இடம் பிடிக்கிறவங்களுக்கு வந்து ஓவரால் சாம்பியன், அது வந்து கேஷ் ப்ரைஸ் வந்து ஒரு 40,000 கொடுப்பாங்க. மாதிரி 5,000 5,000 ரெடியூஸ் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு கேஷ் ப்ரைஸ் 15,000 ரூபா கிடச்சிருந்து. இந்த பந்தயத்தில் எங்களை கூப்பிட்டு வந்து 1000 கிலோமீட்டரில் கடைசியில் எல்லாரும் வாழ்த்தி கொடுத்தது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெருமையாக இருந்து. இப்படி தான் இந்த முறை தான் நாங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் சாம்பியன் பெற்றிருக்கோம். அதை எங்களுக்கு கிடைச்சது ஒரு பயங்கர ஒரு சந்தோஷம். இனி இந்த பந்தயம் வந்து ஆறு கேட்டகரியாக நடத்துவாங்க. 200, 350, 475, 575, 700, 1000 kilometre. இந்த ஆறு பந்தயத்திலுமே அஞ்சு அஞ்சு, ஃபஸ்ட்டு அஞ்சு ப்ரைஸ் பிடிக்கிறவங்களுக்கு கப்பு, அது பரிசு கோப்பை உண்டு. அதுக்கு பிறகு 10 பேர்டுகளுக்கு வந்து சர்டிஃபிகேட் உண்டு. இது எல்லா கேட்டகரிக்குமே வந்து எல்லா ஃபேன்சி மார்க்கும் ப்ரைஸு கொடுக்கப்பட்டது. 1000 கிலோமீட்டரில் மட்டும் ஒரே ப்ரைஸ் தான். ஏன்னா வேறு யாருக்கும் புறா வரால, எங்களுக்கு மட்டும் வந்திருந்தனால எங்களுக்கு தனி ஷீல்டு கிடச்சி. ஓவரால் லாங் டிஸ்டன்ஸ் சாம்பியனுக்கு அதுக்கு ஒரு தனி ஒரு ஷீல்டு கிடச்சி. அப்படி ரெண்டு கப்பு எங்களுக்கு ஒரு கிடச்சது பயங்கர ஒரு சந்தோஷம். இந்த ஃபங்க்ஷனை வந்து எங்கள் கிளப்பு ஒரு நல்ல ஒரு கிராண்டாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. ஒரு அதிக ஒரு பொருள் செலவில்லாம நடத்தி நல்ல சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமாக இருந்து.
1000 கிலோமீட்டர் ராம்பிரசாத் சார், மேடையில் உள்ள அனைவரும் சேர்ந்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். லாங் டிஸ்டன்ஸ் 1000 கிலோமீட்டர். மேடையில் உள்ள அனைவரும் அப்படி நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு இந்த பரிசு பாராட்டு கிடைக்கக்கூடிய காரணமாட்டு இருந்த பேடு இந்த ஒரு பேடு, முன்ன நிற்கக்கூடிய இந்த சொர்ண பேடு, செக்கர் பேடு.
பொடிப்பா இருக்கும், அதுதான் மூஞ்சில காணிக்காம.
இந்த பேடு எங்களுக்கு 1000 பண்ணி தந்தனால தான் அந்த ஒரு நேம் கிடச்சி. இந்த வருஷம் எங்களுக்கு இந்த கிளப்பில் ஒரு பாராட்டு கிடச்சி. அந்த ஒரு ப்ராய்க்கு இந்த ஒரு மூணு ஷீல்டுமே கிடச்சிருந்து. பக்கத்தில் நிற்கக்கூடிய பேடுகள், ரைட் சைடில் நிற்கக்கூடிய பேடு தான் அந்த 1000 பறந்த பேடு. லெஃப்ட் சைடில் நிற்கிறது அதே ஜென்ரேஷனில் உள்ளது. அதுக்கு பிள்ளைகள், அண்ணன் அந்த கேட்டகரியில் வரும். இது எல்லாம் ஒரே லைனேஜ் பேடு. அதை நாங்கள் அப்படி மெயின்டைன் பண்ணி பாதுகாத்துட்ருக்கோம். இந்த லைனேஜ் தான் எங்கிட்ட ப்ளேஸ்மெண்ட் ப்ரைஸ் வாங்கி தரக்கூடிய கேட்டகரியில் இருக்கக்கூடிய பேடு. இப்படி நம்ம கொண்டு உள்ள ப்ரைஸ் அடிக்கக்கூடிய ஒரு லைனேஜ் இருந்துன்னா அதை நம்ம மேன்மேலும் அதை வந்து ஒரு நல்ல லைனேஜ் கொடுத்து அதை கூடுதல் ஸ்பீடு கொடுக்குற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடச்சிட்டு இருக்கும். இந்த லைனில் இருந்தால் நாங்கள் புது புது லைன்களை என்ன ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோக்கள்லையும் வரக்கூடிய பந்தயத்தை பற்றியும் நான் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி.
தப்பிச்சு போயிடணும்னு தான் அது குறியோர. நீ தப்பிக்கன்னு நாங்கள் மூடிட்டு இருப்போமா?